Hi, welcome to Maadi vivasaayam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் பறிக்கலாம் அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோழி அவரை இது வந்து 15 × 15 வச்சுருக்காங்க. இது இப்போ தாங்க பூக்கள் வைக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் ஹார்வெஸ்ட்டுக்கு வந்துடும். இது வந்து ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், 5 விதமான கொடியவரை போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. கோழி அவரையிலேயே க்ரீன், ஃபுல்லாக க்ரீன் கோழி அவரை, அதுக்கப்புறம் பர்பிள் வந்து க்ரீன் வித் பர்பிள், அதுக்கப்புறம் வந்து பட்டை அவரையிலேயே க்ரீன் வித் பர்பிள், அடுத்து வெறும் ஃபுல் க்ரீன் பட்டை அவரை. இதெல்லாமே நெக்ஸ்ட் டைம் ஹார்வெஸ்ட்டுக்கு வந்துடுங்க. எல்லாமே பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்னென்ன காய்கறிகளை இன்றைக்கி பறிக்கிறோன்னு, இது பிளாக் பியூட்டி கத்திரிக்காய், அப்புறம் கொஞ்சம் செடி அவரை நிறையவே இருக்குதுங்க. ஒரு வாரத்துக்கு எப்படியும் 1 கிலோ அளவுக்கு செடி அவரை பறிக்கிறேங்க. அதுக்கப்புறம் வெள்ளை வாடாமல்லி. இது வாடாமல்லி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை வச்சுட்டா போதுங்க. என்னுடைய விதை வந்து பூக்கள்லேருந்து காற்றுல பரவிட்டு அதுவே நிறைய முளைக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ நிறைய செடி வந்து நான் பிடுங்கி பிடுங்கி வேறு போட்டிருக்கேன், ஏன்னா வைக்கிறதுக்கு தொட்டி இல்லாமல். அதுக்கப்புறம் கொத்தரங்காய், அது எல்லாமே இப்போ தான் பிஞ்சு வைக்க ஆரம்பிக்கிது. அது நெக்ஸ்ட் டைம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்த பியர் டொமேட்டோ, அதுவும் கொஞ்சம் இருக்குது, அது பறிச்சுக்கலாங்க. அடுத்து இங்கே கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது. இது வந்து பயங்கர முள் வந்து ஷார்ப்பாக இருக்குதுங்க இந்த கத்திரிக்காயில். இது வந்து சேலம் முள் கத்திரிக்காயா என்னன்னு தெரியலங்க. ஆனால் இது தானாகவே வளர்ந்தது.
நான் தொழு உரம் கொடுத்தேன். அந்த தொழு உரம் மண்ணுக்கு கொடுத்துருக்கும் போது அதுலேருந்து தானாக வளர்ந்தது. இது என்ன கத்திரிக்கானே தெரியலங்க. ஒருவேளை இது கிராஸ் பாலினேட் ஆகிருக்கா இல்லையா என்னன்னே தெரில. ஆனால் நான் ஒயிட் கத்திரிக்காய் தான் விதை போட்டேன். இது ஒருவேளை கிராஸ் பாலினேஷன் அந்த பிளாக் பியூட்டி கத்திரிக்காவோட கிராஸ் பாலினேட் ஆகி இந்த கத்திரிக்காய் வருதா என்னன்னு தெரியலங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் யானை தந்த வெண்டை, அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேப் சில்லிங்க, இதெல்லாம் பறிச்சிக்கலாம். அடுத்து கொஞ்சம் செம்பருத்தி பூ இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. இப்போ தாங்க மழைக்கு அப்புறம் வந்து காய் நிறையவே இருக்குதுங்க. என்னால் வந்து மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருந்ததுனால 2-3 நாளாக தொடர்ந்து பெஞ்சிட்டே இருந்ததுங்களா, அதனால் என்னால் பறிக்கவே முடியலங்க. பூக்களுமே வந்து பறிக்கவே முடியல. அதனால் எவ்வளோ பூக்கள் வந்து கொட்டி கிடக்குது இங்கே பாருங்களேன். இந்த தொட்டியில் எவ்வளோ பூக்கள், கீழே அது இல்லாமல் தொட்டியில் கீழே எல்லாமே அவ்வளோ பூக்கள். ஏன்னா மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருந்துச்சு, சாரல் மழை விடாமல். அதனால் வந்து பறிக்க முடியல. இப்போ இந்த பூக்களை கொஞ்சம் பறிச்சிக்கலாம். ஆனால் என்னால் இந்த பூக்களை பறிக்கிறதுக்குள்ளே இருட்டிருச்சு, அதனால் பறிக்க முடியல. அடுத்த நாள் காலையில் பறிச்சிக்கலான்னு விட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் செடியை வரேங்க. அதுக்கப்புறம் வேங்கேரி கத்திரிக்காய். வேங்கேரி கத்திரிக்காய் இங்கே பாருங்களேன், இந்த காய் ஒரு காயே எப்படியும் 1/4 கிலோ கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்படியும் 150 கிராம் டு 250 கிராமுக்குள்ளே இருக்கும் ஒரு காயே. அது வெயிட்டு தாங்காமல் பாருங்களேன், அந்த செடி எப்படி அப்படியே சாஞ்சிட்ருக்குது. நானும் ஒரு குச்சை வச்சு முட்டு கொடுத்து கொடுத்து பார்க்குறேன், ஆனாலும் அது வெயிட்டு தாங்காமல் அப்படியே காய் வந்து கீழே வரையும் தொடுற அளவுக்கு அந்த செடியும் அப்படியே சாஞ்சிட்டு வருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பாலக்கீரைலாம் இருக்குங்க, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் குடுவை சொரை. இந்த சொரக்காய் மட்டும் ஒரு நாள் நம்ம பறிக்காமல் விட்டோம்னா கூட உடனே வந்து முத்திடுதுங்க. ஒரு 2 நாள்லேயே பார்த்திங்கன்னா பயங்கரமாக முத்திடுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் sigapou ponnanganni keerai. அதுக்கப்புறம் கொத்தமல்லி கீரைங்க. அதுவும் இந்த தடவை பாருங்கள், அதுக்குள்ளே பூக்களே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை இருந்ததுனால பறிக்க முடியாதனால பூக்களே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி கொத்தமல்லி கீரையே நமக்கு வந்து ஒரு 4 கட்டு அளவுக்கு பறிக்கிற மாதிரி இருக்குங்க. பறிச்சுக்கலாம், அதுவும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுலேயே ஊடு பயிராக வந்து பூசணிக்காய் சொன்னேன் இல்லைங்களா, பூசணிக்காய் பாருங்கள் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. கொத்தமல்லி கீரை வந்து பார்த்திங்கன்னா நான் 3 இயர்ஸாக ட்ரை பண்ணிங்க, இந்த தடவை தாங்க சக்ஸஸ் ஆகிருக்கு. ஆனால் பரவாயில்ல, என்னோடய முயற்சி வந்து வீணாகலை. பட் 3 இயர்ஸாகவும் நானும் அது முளைக்கலனாலும் பரவாயில்ல, விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போட்டுகிட்டே இருந்தேன், ட்ரை பண்ணிட்டே இருந்தது. இந்த தடவை சக்ஸஸ் பண்ணிட்டேங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நேபாள் தான் நினைக்கிறேங்க. நேபாளும் சைனீஸும் வந்து அந்த முட்டைக்கோசுங்க, ஒரு மாதிரி லீஃபியாக இருக்கும்ல அந்த வெஜிடபிள் முட்டைக்கோஸ் தான் அது. நான் Meeshoவில் தான் வாங்கினேன். அது போட்டிருக்கேன். 3 நாற்று தான் முளைச்சி வந்திருக்கு. பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு. அடுத்து இது எல்லாமே காஷ்மீரி மிளகாய்ங்க. எவ்வளோ நீட்டாக தொங்குது பாருங்களேன். நம்ம கிளைமேட்டுக்கு காஷ்மீரி மிளகாயெல்லாம் வருமானு ஒரு டவுட்டில் தாங்க சரி வீட்டுக்கு அரைக்கிறதுக்காக மிளகாய் வாங்கினேன். காஷ்மீரி மிளகாய் வந்து நல்ல கலர் கொடுக்கும், ப்ளஸ் காரமும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். அப்போ நான் இந்த விதையை சேகரித்து இதில் போட்டு பார்த்தேன். வந்ததுனால பரவாயில்ல ட்ரை பண்ணி பார்ப்போன்னு. பட் அதுவுமே நல்லா வந்து இப்போ பாருங்கள் காயுமே கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது இங்கே கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். அடுத்தது பீட்ரூட் எல்லாமே இப்போ தாங்க போட்டு நல்லா நாற்று வந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் லெமன் இருக்குதுங்க, அதுவும் பறிச்சுக்கலாம். இந்த லெமனுமே வந்து பார்த்திங்கன்னா பழுக்கிறதுக்குள்ளே காய் நல்லா திரட்சியாக வருது. ஆனால் பழுக்கிறதுக்குள்ளே ஒரு மாதிரி ஒரு பிளாக் ஷேடு மாதிரி வந்துட்டு அப்படியே அது உதிர்ந்து கொட்டிடுதுங்க பழம். ஏன்னு தெரியல. நான் ஒருவேளை உரங்க பத்தலையோ சத்து பத்தலையோ அப்படின்னு சொல்லிட்டு மண்புழு உரம் கொடுத்துட்டே தான் இருக்கிறேன் வீக்லி ஒன்ஸ். ஆனாலுமே அது கொட்டுது, என்ன காரணம்னு எனக்கு தெரியலை. அடுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் முட்டைகோசு நாற்றுங்க போட்டிருக்கேன். இதெல்லாமே நான் Meeshoவில் வாங்கினேன்னு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். நல்லா இருக்குங்க, முளைப்பு திறன் ரொம்ப நல்லாயிருக்கு. தேவைப்பட்டால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுக்குறேங்க. அடுத்து இங்கே பாருங்கள் காஷ்மீரி மிளகாய், பாலக்கீரை கொஞ்சம் இருக்குது, அதுவும் எல்லாமே பறிச்சுட்டு இந்த நாற்று எல்லாமே மாற்றி வைக்கலான் இருக்கிறேங்க. மண்புழு உரம் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து இந்த முட்டைக்கோசு காலிஃப்ளவர் அதனுடைய நாற்றெல்லாம் மாற்றி வைக்கலான் இருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் குட்டை புடலை. ஆனால் காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சைஸ் சின்னதாகிடுச்சு, ஏன்னு தெரில. அடுத்து இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா கோழி அவரை நல்லாவே அழகாக இருக்குது பூக்கள் பார்க்குறதுக்கே. பூக்கள் இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலும் ஃபஸ்ட்டு வர பூக்கள் கொஞ்சம் கொட்டிடும், அதுக்கப்புறம் தான் வந்து காய் பிடிக்க ஆரம்பிக்கும். அடுத்தது கோவக்காய் நிறையா இருக்குது, அது கோவக்காயும் பறிச்சுக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு சுரக்காய் இருக்குது, குடுவை சொரை, இதுவும் பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் இந்த தடவை நிறையா இருக்குங்க. கோவக்காய் எப்படி கொத்து கொத்தாக தொங்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வேங்கரி கத்திரிக்காய், பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் நிறையா இருக்குங்க. இன்றைக்கி நம்ம மாடியில் கத்திரிக்காயே ஒரு 1.5 கிலோவுக்கு கிட்டத்தட்ட பறிச்சிருக்கோம். அது கத்திரிக்காய் எண்ணக்காய் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த யானை தந்த வெண்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து வரலைங்க, நம்ம கிளைமேட்டுக்கு வரல. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா sigapou ponnanganni keerai. இது நான் ஒரு கட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து. அந்த கீரையை பறிச்சுட்டு நான் என்ன பண்ணேன், அந்த ஸ்டெம்மை மட்டும் நட்டு வச்சேங்க. விலையெல்லாம் உருவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டெம்மை மட்டும் நட்டு வச்சேன். அது நட்டு வச்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20 to 25 டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே ஈல்டு கொடுக்குற அளவுக்கு கீரை நல்லாவே வளர்ந்து வந்துருச்சுங்க. காமிக்கிற பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ தலை தலை தலைன்னு இருக்குது பாருங்கள் கீரை. ஆக்சுவலாக அவங்க வந்து காட்டிலேருந்து வயலில் விளைவிச்சு அதுலேருந்து தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அங்கே அவங்க கொடுத்தப்ப கூட அந்த கீரை வந்து இலை வந்து இந்தளவுக்கு பெருசாக இல்லைங்க. நம்ம மாடி தோட்டத்தில் வச்சதுக்கப்புறம் இலை நல்லா பெருசாகவே வருது. அதுக்கப்புறம் இதெல்லாமே கேரட்டுங்க. அடுத்து பிளாக் பியூட்டி கத்திரிக்காய். கேரட் இந்த தடவை நமக்கு ரெடி ஆகலை இன்னும். இப்போ தான் வந்து நல்ல ஹைட்டு வந்துட்டுருக்கு. இதுக்கு மேலே தான் காய் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பிளாக் பியூட்டி கத்திரிக்காய், கொஞ்சம் வேங்கேரி கத்திரிக்காய் எல்லாம் இருக்குது. எல்லாமே பறிச்சுக்கலாம். அடுத்து இங்கே பாருங்கள், பந்தலில் மேலே பாருங்கள் ஒரு குட்டைப்படலை அங்கே இருக்குது. மேலே வந்து அதை அப்படியே கொஞ்சம் எட்டி தான் பறிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் 2 hours வந்து நான் மாடி தோட்டத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுவேங்க. வெங்கரி கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு நீட்டாக இருக்குது பாருங்கள், பாம்பு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நான் 2 hours வந்து மாடியில் ஸ்பெண்ட் பண்ணுவேங்க. காலையில் 1 hour, இல்லை காலையில் 1 hour, evening 1 hour, இல்லைனா காலையில் மட்டும்தான், இல்லை ஈவினிங் மட்டும்தான் கிட்டத்தட்ட 2 hours, 1.5 to 2 hours நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாடி தோட்டத்தில் வேலைகள் செஞ்சால் தாங்க என்னால் இந்த அளவுக்கு ஈல்டே எடுக்க முடியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் யானை தந்த வெண்டை இங்கேயும் இருக்குதுங்க, இதுவும் பறிச்சுக்கலாம். இது தொடர்ந்து மழை பெஞ்சதுனால என்னால் பறிக்க முடியலன்னு சொன்னேன் இல்லைங்களா. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 5-6 காய் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முத்திருச்சு. அது எல்லாமே அப்படியே விதைக்கி விட்டுட்டேங்க நான். ஆனால் இந்த யானை தந்த வெண்டை மட்டுங்க அந்தளவுக்கு எல்லாம் வந்து ஒரு நம்ம கிளைமேட்டை தாங்கிலாம் இது வளருமா என்னன்னே எனக்கு தெரியலைங்க. அந்தளவுக்குலாம் ஈல்டு கொடுக்கறது இல்லைங்க இது. அடுத்து இது பார்த்திங்கன்னா வெள்ளை வெண்டை. இது கிட்டத்தட்ட வச்சு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. வெள்ளை பருமன் வெண்டை, இருநிற பருமன் வெண்டை. இப்போ தாங்க மெதுவாக பிஞ்சு வைக்குது. நானும் என்னென்னவோ கொடுத்து பார்த்தேன், உரம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்து பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து மண்புழு உரம், காய்கறி கழிவு உரம், அப்புறம் தொழு உரம் எல்லாம் கொடுத்தேன். இப்போ தாங்க வந்து கொஞ்சமாக பிஞ்சு வச்சு காய் வைக்க ஆரம்பிக்குது. ஆனால் இதில் ஒருவேளை நம்ம கிளைமேட்லேயும் அதுக்கப்புறம் நம்மளோட மண்ணுக்கு இது வருமா என்னன்னே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தாங்க இருக்குது. அதனால தான் இதெல்லாம் மார்க்கெட்டில் இல்லையோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பச்சை கலர் வெண்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிகப்பு வெண்டை, அது வந்து மலையில் தான் விளையும்னு சொல்கிறாங்க. ஆனால் சிகப்பு வெண்டையும் பச்சை வெண்டையும் நம்ம மாடி தோட்டத்தில் நான் போட்டு நல்லா நிறையாவே ஈல்டு எடுத்துருக்குறேங்க. நல்லா ஈல்டு எடுத்திருக்கேன். அது நல்ல கிளைமேட் தான், எந்த கிளைமேட்டில் இருந்தாலும் அது நல்லா தாங்கி வளருது. இந்த யானை தந்த வெண்டையும் இந்த வெள்ளை வெண்டைலாம் அந்தளவுக்கு வரலங்க. 1-2 தாங்க. ஒரு செடியில் 4 காயை பறிக்கிறதுக்கு அவ்வளோ உழைப்பையும் அவ்வளோ ஃபெர்டிலைசரையும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் இது நான் கொடி தக்காளின்னு சொன்னேன் இல்லைங்களா, இது ஸ்பூன் டொமேட்டோங்க.
ஸ்பூன் டொமேட்டோ குட்டி குட்டி குட்டியாக இலந்த பழம் மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு குட்டி குட்டியாக எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். அப்படியே ஒரு ஸ்பூனில் எடுத்தோம்னா ஒரு 5-6 தக்காளி இருக்கும். இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்த காய்கறிகள் என்னென்னு பார்க்கலாங்க. ஒரு 4 கட்டு கொத்தமல்லி கீரை, கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாலக்கீரை, புடலங்காய், காஷ்மீர் மிளகாய், அவரைக்காய், லெமனு, ஒரு 4 வெண்டைக்காய், கொஞ்சம் ஸ்பூன் டொமேட்டோ, பியர் டொமேட்டோ, 2 சொரக்காய், கொஞ்சம் வேங்கேரி கத்திரிக்காய், அப்புறம் பிளாக் பியூட்டி கத்திரிக்காய். கொத்தமல்லி கீரை பறிக்கும்போது அவ்வளோ ஸ்மெல்லுங்க, அவ்வளோ நல்ல ஒரு வாசனை, பயங்கர வாசம். நம்ம வந்து ஆனால் இது வந்து நாட்டு கொத்தமல்லி இல்லைங்க, இது ஹைப்ரிட். கடையில் தாங்க நான் வாங்கினேன். ஒரு 100 கிராம்ஸ் வாங்கிட்டு வந்து நான் போட்டேன். இது நான் லாஸ்ட் வீடியோவில் லிங்க் கொடுக்குறேன், ஐ பட்டனில் கொடுக்குறேன், பாருங்கள் அதில் எப்படி நான் விளைவிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கோவக்காய். இதுதாங்க நம்ம மாடியில் இன்றைக்கி நம்ம பறித்த காய்கறிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment, subscribe. Thank you. Thanks for வாட்சிங். See you again.